பச்சை பசுமையான இடம், அழகான ஒரு இடத்துல நம்ம ராயல் என்ஃபீல்டு பைக்கில் அந்த வியூ எல்லாம் கேப்சர் பண்ணிக்கிட்டு நம்ம போகிறது அருமையாக இருந்தது. இந்த இடம் பார்த்திங்கன்னா ரோட்டில் ஒரு சைடு குளம், இன்னொரு சைடு வயல். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு இந்த மாதிரியே தான் இருக்கும். இது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம். இங்கே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்குறோம்ல, இது வந்து குளம். அந்த குளத்துல வந்து இப்போ மண்ணெல்லாம் தூர்வாரிட்டு இருக்காங்க. ஆழத்தை வந்து கொஞ்சம் கூட்டுறாங்க. இதில் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. போட்டிங் விட போகிறதாகவும் இந்த குளத்தை எல்லாம் தூர்வாரி இதை ஒரு சுற்றுலா மையமாக கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடு நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்படி வெள்ளிமலை அந்த ஏரியா தான் இது. இதுதான் கல்படி ஏலா. அருமையான ஒரு வியூ பாயிண்ட்டுன்னு தான் சொல்லணும். நீங்கள் அங்கே தூரத்தில் தெரிகிறது வெள்ளிமலை கோயில். இந்த குளத்தை தூர்வாரினா சூப்பராக இருக்கும்.